நண்பர்களே, இது வந்து மக்கள் குரலுடைய இது. இது முத்தழகு ஃபைனான்ஸுன்னு ஒன்று, ராணிப்பேட்டை அவங்க வந்து ஒரு பத்து அக்கௌண்ட்டு விட்றாங்க. திருவண்ணாமலை அவங்க ஒரு பதினஞ்சு அக்கௌண்ட்டு விட்றாங்க. முத்தழகு பைனான்ஸ் பிரான்ச்சோட இது. விழுப்புரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி திண்டிவனம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி விழுப்புரம் ரெண்டு பிரான்ச்சு போல் இருக்குது. ரெண்டாவது பிரான்ச்சு எம்எஃப் ஒன்று, அந்த ரோடு திருச்சி மெயின் ரோட்டில் இருக்கான். அதில் வந்து ஏகப்பட்ட அக்கௌண்ட் விட்றாங்க. எல்லாம் ஏழு தேதி இருபத்தி ரெண்டு நாலு, எல்லாமே ஒரே டேட்டில் தான். அடுத்தது அடுத்தது பண்ருட்டி பிரான்ச்சு, இவங்களும் அதே மாதிரி ஏகப்பட்ட அக்கௌண்ட் விட்றாங்க. எல்லாம் டைம் மட்டும் சொல்கிறேன் பார்த்துங்க. நீங்கள் வந்து மக்கள் குரலில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மக்கள் குரல் இ பேப்பர்னு கூகுளில் ப்ளே ஸ்டோரில் போட்டிங்கன்னா வந்துடும். அதில் திறந்து பார்த்துக்கலாம். பேஜ் நம்பர் சிக்ஸ், அதில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இவங்க ஃபாரினில் இருந்து கூட நீங்கள் இதை ஏலம் எடுக்கலாம். இங்கே இருக்கிற உங்கள் உறவினர்களுக்கு அதை செல் பண்ணலாம், அல்லது அவங்க மூலமாக இங்கே இருக்கிற பஜாரில் இருக்கிறவங்கக்கிட்ட ஹோல்சேல் வியாபாரிக்கிட்ட விற்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Nine zero four double two இந்த நம்பருக்கு நாங்கள் வாட்ஸ்அப் பண்ண இந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மொபைல்லையே இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருப்போம். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்களே கூட சேல்ஸ் எடுத்துப்போம், உருக்கி மெல்ட்டிங் போட்டு. இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரான்ச் வந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஒம்பது மணிக்கு இது ஏலம் விட்றாங்க. மாலை நாலு மணிக்கு மறுபடியும் ஏலம் விட்றாங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கா மாலை நாலு மணி. அடுத்தது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி, பன்னெண்டு மணிக்கு ஏலம் விட்றாங்க. இது பகிரங்க ஏலம். அடுத்தது பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு திண்டிவனம். அடுத்தது விழுப்புரம், அந்த எம்எஃப் நம்ம பெரிய பெரிய ரோடு, பெரிய ஏகப்பட்ட அக்கௌண்ட்டு, இது வந்து பதினோரு மணிக்கு ஏலம் விட்றாங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது வந்து கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஏலம் விட்றாங்க. இப்படி ஒவ்வொரு பிரான்ச்சும் ஏலம் விட்ற டயத்தை சொல்லிட்டேன். அதாவது ராணிப்பேட்டை நாலு மணிக்கு, திருவண்ணாமலை நாலு மணிக்கு, டேட் மட்டும் அதில் சொல்லியிருக்கேன் பாருங்கள், இருபத்தி ரெண்டுன்னு. ஒரே ஒரு பிரான்ச் மட்டும். திருவண்ணாமலை வந்து இருபத்தொன்னாந்தேதி நாலு மணிக்கு. அதே மாதிரி இன்னொரு பிரான்ச்சு விழுப்புரம் இருபத்தி ரெண்டாந்தேதி பன்னெண்டு மணிக்கு. அடுத்தது திண்டிவனம் பத்து மணிக்கு காலையில், டேட்டு இருபத்தி ரெண்டு. அடுத்தது முத்தழகு ஃபைனான்ஸில் அது ஊர் பேர் விழுப்புரம் எம்எஃப்ஐ, அதாவது ஒன்று ஐன்ட்டேன், இருபத்தி ரெண்டு காலை பதினோரு மணிக்கு. அடுத்தது பண்ருட்டி பிரான்ச்சு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு மணிக்கு. இதெல்லாம் ஏலம் விட்றாங்க. இது எல்லாத்துலேயும் பொதுமக்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆதார் கார்டு, பேன் கார்டு எடுத்துகிட்டு போகணும், பணம் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும். ஒருவேளை ஜிஎஸ்டி உள்ளவங்க மட்டும் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டில் ஜிஎஸ்டி பிடிச்சிக்கிட்டு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க தர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரூல் இருக்குது. மீறினாங்கன்னா நீங்கள் அவங்க க மேலே கிளைம் போட்டு ஒரு ஆர்பிஐக்கு ஒரு மெசேஜ் போ மெயில் போட்டு விட்ருங்க. அவங்க அந்த பிரான்ச்சை பார்த்து ஏன் அப்படி பொதுமக்கள் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஊர்களெல்லாம் இருந்து பார்த்தீங்கன்னா முத்தழகு ஃபைனான்ஸில் வச்சுருந்தீங்கன்னா அடமானம் உங்கள் நகை போகுதான்னு போய் பிரான்ச்சில் பார்த்துங்க. ஏன்னா அதே டேட்டில் உங்களுக்கு காலையில் சீக்கிரம் போயிட்டிங்கன்னா ரிட்டன் உங்களுக்கு பணம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் இந்த விளம்பரத்திலே கொடுத்துருக்காங்க.